இப்பொழுது நாம் தேவ செய்திக்கு நேராக கடந்து செல்வோம். உங்கள் கரங்களில் வேதாகமத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். எழுபத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் சில வசனங்களை நாம் தியானித்து ஜெபித்து முடிப்போம். ஹல்லேலூயா. தேவனே, ராஜாவுக்கு உம்முடைய நியாயத்தீர்ப்புகளையும் ராஜன் குமாரனுக்கு உம்முடைய நீதியையும் கொடுத்தருளும். அவர் உம்முடைய ஜனங்களை நீதியோடும் உம்முடைய ஏழைகளை நியாயத்தோடும் விசாரிப்பார். பர்வதங்கள் ஜனத்துக்கு சமாதானத்தை தரும், மேடுகள் நீதியின் விலையோடு இருக்கும். ஜனத்தில் சிறுமைப்பட்டவர்களுக்கு அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் சிகன் நொறுக்குவார். ஹல்லேலூயா. சூரியன் சந்திரனில் மட்டும் அவர்கள் உமக்கு தலைமுறை தலைமுறையாக பயந்திருப்பார்கள். புல் அறுப்புண்ட வெளியின் மேல் பெய்யும் மழையைப் போலவும் பூமி நனைக்கும் தூறலைப் போலும் இறங்குவார். அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான். சந்திரன் உள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும். ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும், நதி தொடங்கி பூமியின் எல்லைகள் வரைக்கும் அவர் அரசாளுவார். வனாந்தரத்தார் அவருக்கு முன்பாக குனிந்து வணங்குவார்கள். அவருடைய சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள். தர்ஷீஷின் ராஜாக்களும் தீவுகளின் ராஜாக்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். ஷேபாவிலும் சேபாவிலும் உள்ள ராஜாக்கள் வெகுமானங்களை கொண்டு வருவார்கள். சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்வார்கள். சகல ஜனங்களும் அவரை சேவிப்பார்கள். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமியானவனையும் அவர் விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். அவர்கள் ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார். அவர்களுடைய இரத்தம் அவருடைய பார்வைக்கு அருமையாயிருக்கும். அவர் பிழைத்திருப்பார். ஷேபாவின் பொன் அவருக்கு கொடுக்கப்படும். அவர் நிமித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும். எந்நாளும் ஸ்தோத்தரிக்கப்படுவார். பூமியிலே மலைகளில் உச்சிகளிலே ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டா பட்டிருக்கும். அதன் விளைவு லீபனோனை போல் அசையும். பூமியின் பலன் புல்லை போல் நகரத்தார் செழித்து ஓங்குவார்கள். அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும். சூரியனுள்ள மட்டும் அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும். மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள். இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவரே அதிசயங்களை செய்கிறவர். அவருடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக. ஆமேன், ஆமேன். ஈசாயின் புத்திரனாகிய தாவீதின் விண்ணப்பங்கள் முடிந்தது. ஹல்லேலூயா. இந்த அருமையான சங்கீதத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அதிகம் போடப்பட்டது. அவர் எப்படிப்பட்டவராம்? அவர் ஜனத்தில் எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் நான்காம் வசனம், ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் சென்று ஒரு நாள். இல்லையா? சிறுமைப்பட்டவர்கள் அப்படி என்றால் அதே அதிகாரத்திலே போடப்பட்டது. இருபத்தி ரெண்டாம் வசனம், கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையான அவர் என்ன செய்வார்? விடுவிப்பார். ஹல்லேலூயா. அப்ப திக்கற்றவங்க என்னது? உதவியற்ற சூழ்நிலையிலே, தனித்திருந்து உதவி செய்ய யாரும் இல்லாத சூழ்நிலையிலே, பணமின்றி பொருளின்றி மனித உதவியின்றி எந்த ஒத்தாசையும் இல்லாமல் ஒடுக்கப்பட்டு கண்ணீரோடு இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்கின்ற உங்களை பார்த்து ஆண்டவர் நாள் சொல்றாரு, நான் உதவியற்ற உன்னை நான் என்ன செய்வேன்? விடுவிப்பேன். ஹல்லேலூயா. அவர் திக்கற்றவர்களுக்கு தகப்பன், உதவியற்ற சிறுமியானவனை என்ன செய்வாராம்? அவர் விடுவிப்பார். கூப்பிடுகிற எளியவனையும், ஹல்லேலூயா, அவர் சிறுமைப்படுடைய நியாயம் விசாரிப்பார். உங்களுடைய நியாயங்கள் புரட்டப்பட்டதோ, உங்களுடைய நீதி மறுக்கப்பட்டதோ, உங்களுக்குரிய வருமானங்கள், உங்களுக்குரிய செல்வங்கள், உங்களுக்கென்று கர்த்தர் நியமித்த சில சுதந்திரங்களை அந்நியர் பறித்து கொண்டு உங்களுடைய உடைமையை கொள்ளையிட்டு கொண்டும் உங்களை அநியாயமாக நடத்துகிறார்களோ, இந்த நாளில் அவரை நோக்கி பாருங்கள். வசனத்திலே போடப்பட்டது, அவர் சிறுமியான நியாயத்தை விசாரிக்கின்ற தகப்பன். ஹல்லேலூயா. கூப்பிட காக்கை குஞ்சுக்கும் அவர் ஆகாரம் கொடுக்கின்ற தேவனாக இந்த பகலிலே உலாவுகின்றார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமான அவருடைய முகங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போகவில்லை. ஒரு சிறு காக்கை குஞ்சு கூட அவர் தான் உணவு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் எத்தனையோ விதமான காட்டு செடிகள் வளர்கின்றன, ஆகாயத்தில் எத்தனையோ விதமான பறவைகள் பறக்கின்றன. எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு அவர் போஷிக்கின்றார். ஹல்லேலூயா. அவரே அவர்களை அவர்களை போஷித்து நடத்துகின்றார். அவர் அனாதை என்றென்றைக்கும் உயர்த்திருக்கின்றார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு காட்டில் வளர்கின்ற புல்லுக்கும் தேவன் உடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு காட்டு புஷ்பங்களும் எப்படி வளர்ந்து பாருங்கள். அவர் அதை சுற்றி கொத்தளம் போடவில்லை, அதற்கென்று தண்ணீர் யாரும் பாய்ச்சவில்லை. ஆனாலும் வனாந்தரங்களில், காடுகளில், வழியோரங்களில் எத்தனையோ மரங்கள், செடிகள், கொடிகள், அதன் மீது எவ்வளோ சின்ன சின்ன புழுக்கள், பூச்சிகள், எத்தனையோ விதவிதமான பறவைகள், ஆயிரக்கணக்கான பறவைகள், விலங்குகள், லட்சக்கணக்கான எத்தனையோ ஜீவராசிகள் இந்த பூமி எங்கும் நிறைந்துள்ளது. எத்தனையோ தலைமுறைகள், எத்தனையோ ஆண்டாண்டுகளாக எத்தனையோ ஜீவராசிகள் இந்த உலகத்திலே வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கின்றன. மனுஷன் சஞ்சரிக்க முடியாத ஆர்டிக், அண்டார்டிக் இந்த கண்டங்களில் கூட அநேக ஜீவராசிகள் வாழ்கின்றன. மனுஷன் ஏற முடியாத உயர்ந்த சிகரங்கள், மலைகள் என்று அநேக இந்த பூமியில் உண்டு. எல்லாவற்றிலும் ஜீவராசிகள் வாழ்கின்றன. அவை எல்லாவற்றுடைய கர்த்தர் தேவன் போஷித்து அவர் வழிநடத்துகின்றார். அப்படிப்பட்ட தேவன் அவர் சாயல படைக்கப்பட்ட உன்னை மறப்பாரோ? அல்லேலூயா. அவர் ஒரு நாள் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். அவர் இரக்கங்களின் தேவன், அவரே அதிசயங்களை செய்கின்றார். அல்லேலூயா. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு செய்கின்ற ஒரே ஒரு காரியம், நீங்கள் அவரை நோக்கி பாட்டு கூப்பிட வேண்டும். அல்லேலூயா. இஸ்ரவேலோ என்னை நோக்கி கூப்பிடக்கு மனம் சஞ்ச சஞ்சலித்து போனால், சீயோனோ சொன்னாலாம் என்னை தேவன் கைவிட்டார் என்று புலம்புகிறீர்கள். ஆனால் அவர் அவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுதலை, உன்னை கைவிடவே இல்லை. உன்னை என்னுடைய உள்ளங்கையிலே நான் வரைந்து வைத்தேன். எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கைகளில் உள்ளங்கை நீங்கள் பார்க்கும் பொழுது எப்படி நீங்கள் உங்கள் பிள்ளைகளை உங்கள் ஃபோட்டோ ஃபோனில் நீங்கள் அநேகர் நீங்கள் படம் அடித்து வச்சுருப்பீங்க உங்கள் ஆல்பத்தில். அதே போல் ஆண்டவராகிய தேவன் உங்கள் ஒவ்வொரு முகத்தை தன்னுடைய உள்ளங்கைகளில் உங்களை பற்றி எல்லா டேட்டாஸ், எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் அவருடைய கைகளில், அவருடைய கரங்கள் இருக்கிறது. உங்களுடைய முகத்தை ஒரு மொபைல் ஃபோன், டச் ஃபோன் போல் அவர் அதை தொடும்பொழுது உங்களுக்கு பற்றி எல்லா காரியங்களும் அவருக்கு முன்பாக கடந்து போகும். உங்களை ஒரு நாள் அவர் மறக்கவில்லை. அவர் உங்களை